இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சோமாஸ்கந்தரை பற்றி. சிவன், சக்தி, முருகன் மூன்று பேரும் இணைந்த வடிவமா இருக்கிறது தான் சோமாஸ்கந்தர் அமைப்பு. சிவபெருமானும் பார்வதி தேவியும் இருக்க அவங்களுக்கு இடையில முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இந்த வடிவம் நல்புத்திர பேருக்கு நல்கக்கூடிய சக்தி படைச்சது. காக்கிற கடவுளான திருமால் இந்த சோமஸ்கந்த மூர்த்தியை தன்னுடைய மார்புல வச்சு பல்லாயிரம் வருஷம் வழிபாடு செஞ்சுட்டு வந்ததா புராணங்கள் தெரிவிக்குது. அசுரர்களோட துன்பத்துல இருந்து மீள்றதுக்காக இந்திரன் திருமாலை வழிபட்டான். அவனுக்கு திருமால் சோமஸ்கந்த மூர்த்தியை வழங்கினாரு. அதை இந்திரலோகத்துல வச்சு பூஜை செஞ்சுட்டு வந்தான். அதோட பலனா முசுகுந்த சக்கரவர்த்தியோட உதவியோடு அசுரர்களையும் வென்றான். இந்திரன் வைத்திருந்த சோமஸ்கந்த மூர்த்தியை தனக்கு தரும்படி முசுகுந்த சக்கரவர்த்தி கேட்டாரு. அதுக்கு இந்திரன், இது விஷ்ணுவோடது, அவர் சம்மதம் இல்லாம நான் தர முடியாதுன்னு சொன்னாரு. இதை அடுத்து முசுகுந்த சக்கரவர்த்தி திருமாலை வணங்கி அந்த சிலையை பெறுறதுக்கான அனுமதியையும் பெற்றான். ஆனாலும் அந்த சிலையை கொடுக்க மனம் இல்லாத இந்திரன் தேவ சிற்பியை கொண்டு அதே மாதிரி ஆறு வடிவங்களை செஞ்சான். அதுல சரியான சிலையை முசுகுந்த சக்கரவர்த்தி எடுத்துட மற்ற சிலைகளையும் அவங்ககிட்டயே கொடுத்து பூலோகத்துல வச்சு பூஜை செய்யும்படி இந்திரன் அறிவுறுத்தினான். திருமால் இந்திரன் ரெண்டு பேரும் பூஜை செஞ்ச சோமஸ்கந்த மூர்த்திய முசுகுந்த சக்கரவர்த்தி திருவாரூர்ல நிறுவினாரு. மற்ற ஆறு மூர்த்திகளையும் திருநாகை காரோணம், திருநள்ளாறு, திருக்காராயில், திருவாய்மூர், திருமறைக்காடு, திருக்கோளிலி இந்த தலங்கள்ல நிறுவி வழிபாட்டுக்கு ஏற்பாடு செஞ்சாரு. சோமஸ்கந்த மூர்த்தியை இந்த தலங்கள்ல தியாகராசர் அப்படின்ற பேர்ல விளங்குறாரு. இந்த தலங்கள் சப்த விடங்க தலங்கள் அப்படின்ற பேர்ல அழைக்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.